கனடாவினுடைய முக்கிய எதிர்க்கட்சி ஒன்று தற்போது ஒரு கடும் எதிர்ப்பை பிரதமர் மார்க் கர்னிக்கு எதிராக வைத்திருக்கின்றது. இது பெரும் பேசுபொருளாகவும் மாறியிருக்கின்றது. இதை பற்றி பார்த்தோமாக இருந்தால், கனடிய பிரதமர் மார்க் கர்னி அவர்கள் எதிர்வரும் மே 27ஆம் தேதி அன்று நடைபெறவுள்ள அரியணை உரையை நிகழ்த்துவதற்காக மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்களுக்கு விடுத்திருக்கின்ற அழைப்பு பெரும் சர்ச்சையை தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது. கனடாவிற்கும் மன்னராக அவர்தான் இருக்கின்றார். ஆனால் கியூபெக் மாநிலத்திற்கான உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் முக்கிய எதிர்க்கட்சியான பிளாக் கியூபெக்குவா எனப்படுகின்ற கட்சி இந்த கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்துள்ளதுடன் பிரதமரின் இந்த செயல் கியூபெக் மாகாணத்தின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாத தன்மையை காட்டுவதாகவும் கடுமையாக சாடியிருக்கின்றது அந்த கட்சி. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்கின்ற போது பிரிட்டிஷ் மகுடத்திற்கு விசுவாச பிரமாணம் செய்ய வேண்டும் என்கின்ற சட்டத்தை நீக்க வேண்டும் என்கின்ற தமது நீண்டகால கோரிக்கை மீண்டும் தற்போது வலியுறுத்தப்படுவதற்கான காரணம் ஒன்று ஏற்பட்டிருப்பதாக பிளாக் கியூபெக்குவா கட்சி கூறியிருக்கின்றது. மன்னரின் வருகை தேவையற்றது என்றும் இது கியூபெக் மக்களின் இறையாண்மை கொள்கைக்கு முரணானது என்றும் அந்த கட்சி தெரிவித்திருக்கின்றது. கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் இது குறித்து கருத்து தெரிவிக்கையிலே, கனடாவின் மன்னராக மூன்றாம் சார்ல்ஸ் இருக்கலாம், ஆனால் அவர் கியூபெக்கின் மன்னர் அல்ல. நமது மாகாணத்தின் பிரதிநிதிகள் வெளிநாட்டு மன்னர் ஒருவருக்கு விசுவாச பிரமாணம் செய்ய வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. பிரதமரின் இந்த முடிவு கியூபெக்கின் தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் அரசியல் அபிலாசைகளை புரிந்து கொள்ளும் பக்குவம் அவரிடம் இல்லை என்பதை வெளிப்படையாக காட்டுகிறது என்று சொல்லி மார்க் கர்னிக்கு எதிராக கண்டனங்களை பதிவு செய்திருந்தார் அவர். சில அரசியல் நோக்கர்களுடைய கருத்தை பார்க்கின்ற போது பிரதமரின் இந்த முடிவு கனடாவினுடைய பன்முகத்தன்மையை மதிக்கின்ற செயற்பாட்டினுடைய ஒரு வெளிப்பாடாக பார்க்கப்பட்டாலும் கூட கியூபெக் போன்ற முக்கிய மாகாணத்தின் உணர்வுகளை புறக்கணிப்பது கூட்டாட்சி உறவுகளில், அதாவது பெடரல் கவர்மெண்டிலே மேலும் விரிசலை ஏற்படுத்தக்கூடும் என எச்சரித்திருந்தனர். மன்னரின் வருகை மற்றும் அரியணை உரை நிகழ்வுகள் என்பது எவ்வகையிலான எதிர்வினைகளை ஆற்றப்போகிறது கனடிய அரசியலில் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நேயர்களே, இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.